தமிழகத்தில் எதிர்க்கட்சிகளை பழிவாங்கும் நோக்கில் முதலமைச்சர் மு.க. stalin செயல்படுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் தெரிவித்துள்ளார். நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கரை முன்னாள் அமைச்சர்கள் ப. தங்கமணி, சி.வி. சண்முகம் ஆகியோர் சிறையில் சந்தித்து பேசினர். பின்னர் சிறையிலிருந்து வெளிவந்த சி.வி. சண்முகம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் நாள்தோறும் நடைபெறும் குற்ற சம்பவங்களால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது என்றும் அதிகரித்துள்ள கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் எதிர்க்கட்சிகளை பழிவாங்கும் நோக்கில் செயல்படுகிறார். பொய் வழக்குகளை பதிவு செய்து எதிர்க்கட்சியினரை அடக்கி ஒடுக்கிவிடலாம் என நினைக்கின்றார். அது ஒருபோதும் நடக்காது. திமுக அரசின் இத்தகைய நடவடிக்கைகளை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றனர். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது பொய்யாக வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளனர். நீதிமன்றத்தில் நிரபராதி என நிரூபித்து அவர் விரைவில் வெளியே வருவார் என்றும் அமைச்சர் சி.வி. சண்முகம் பேசியுள்ளார். சிவகங்கை அருகே பாஜக நிர்வாகி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 5 பேரில் தப்பியோட முயன்ற ஒரு கைதியை போலீசார் சுட்டு பிடித்துள்ளனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், அதை செய்ய முடியாவிட்டால் திமுக அரசு பதவி விலக வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சட்டம் ஒழுங்கு சீரழிவில் தமிழகம் முதன்மை மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். கொலை குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்றும் ஓ. பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். சென்னை அசோக் நகரில் 19வது அவென்யூவில் உள்ள திரைப்பட தயாரிப்பாளர் ரவீந்திர சந்திரசேகரன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். தமிழக பாஜக செயலாளரான அஸ்வத்தாமன் கடந்த 7ஆம் தேதி நாகப்பட்டினத்தில் நடந்த கூட்டத்தில் இரு பிரிவினரிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் வெறுப்பு பேச்சு பேசியதாக நாகூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் முன்ஜாமீன் கோரி அஸ்வத்தாமன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி டி.வி. தமிழ்ச்செல்வி முன்பு விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி விசாரணையை ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். அதுவரை அஸ்வத்தாமனை கைது செய்ய தடை விதித்தும் நீதிபதி உத்தரவிட்டார்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் விளையாட்டு பயிற்சியின் போது தலையில் ஈட்டி பாய்ந்து மாணவன் மூளைச்சாவு அடைந்தான். இதனால் மனமுடைந்த அவர் தாயார் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான தீர்ப்பாயம் அமைக்க கோரிய வழக்கில் மத்திய அரசு தரப்பில் பதிலளிக்குமாறு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் தேவையான அனைத்து முன்னேற்பாட்டு பணிகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் KN Nehru அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். திருத்தணி முருகன் கோவிலில் நேற்று ஆடி கிருத்திகை விழாவில் 3 லட்சத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் காவடிகளுடன் குவிந்தனர். காவடி ஓசைகளும் அரோகரா முழக்கங்களும் முருகன் மலைக்கோவிலை அதிரச் செய்ததுடன் விண்ணை பிளந்தன. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களின் சொத்துக்களை முடக்கவும் கொலைக்காக வழங்கப்பட்ட பணத்தை பறிமுதல் செய்யவும் போலீசார் முடிவு செய்துள்ளனர். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ராஜ்கர் சவான் ரயில் நிலையத்தின் அருகே ஹவுரா மும்பை விரைவு ரயில் சரக்கு ரயில் மீது மோதி தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 6 பேர் காயமடைந்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த ரயில்வே போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கேரள மாநிலம் வயநாட்டில் நள்ளிரவில் அடுத்தடுத்து நடந்த 2 நிலச்சரிவுகளில் சிக்கி 20 பேர் உயிரிழந்துள்ளனர். நிலச்சரிவில் சிக்கியுள்ள 400க்கும் மேற்பட்ட குடும்பத்தினரை மீட்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களை நடத்துவதற்கு தெளிவான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளன. அந்த மையங்களின் செயல்பாட்டை தொடர்ந்து கண்காணிப்பது மாநில அரசுகளின் கடமை என்று மாநிலங்களவையில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லா மாவட்டத்தில் பழைய இரும்பு கடையில் நடந்த வெடி விபத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். பீகாரில் 50% இடஒதுக்கீட்டை 65% உயர்த்திய மாநில அரசின் அரசாணையை ரத்து செய்த உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துள்ளது. நடப்பு 2024-25 நிதியாண்டில் மத்திய அரசின் கடன் 185 லட்சம் கோடியாக உயரும் என்று மக்களவையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் பெட்ரோல் டீசல் விலை குறைத்த ஒரே நாடு இந்தியா மட்டும்தான் என்று பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி மாநிலங்களவையில் தெரிவித்துள்ளார். டெல்லியில் IAS பயிற்சி மையத்திற்குள் வெள்ளம் புகுந்ததில் 3 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று மக்களவையில் எம்பிக்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் தவறிழைத்தோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கட்சி வேறுபாடின்றி எம்பிக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற தெலுங்கானாவில் 41 நாட்கள் ஹோமம் நடைபெறுகின்றன. அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவார் என நல்லா சுரேஷ் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.